அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டை குறிக்கும் வேறு பெயரோட ஷார்ட்கட்ஸ் பார்க்க போகிறோம். இது எல்லாமே கவர் ஆகி இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். ரெண்டு மூணு வேர்டு வந்து விட்டுருக்கேன். இது வந்து என்ன ஸ்டோரி பண்ணியிருக்கேன்னா, ஒரு காட்டை உருவாக்க போகிறோம் அப்படின்னு என்ன பண்ணோம், அதுக்கு விதை வேணும். அதான் முதை. விதை இட்டோடனே ஃபஸ்ட்டு என்ன, அது வந்து முளைக்கும், சரிங்களா? அதான் விதை. கொஞ்சம் விட்டெறியும், கொஞ்சம் விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. விடர், அதை என்ன சொல்லுவாங்க, விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வியல், வியல் அப்படின்றதுல வயல் அப்படின்னு வச்சுக்கோங்க. முளரி அப்படின்றது முள்ளமன்றி. விதை போட்டாச்சு, கொஞ்சம் முளைச்சிருச்சு, விட்டுருச்சு. வயலில் வந்து முள்ளமன்றிக்கு பழுத்த பழத்தையும் அழுன பழத்தையும் சாப்பிட்டதால ஜுரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இரும்பு எடுத்து அடிச்சிட்டாங்க. எப்படி அடித்தாங்க? பொச்சன். எதுக்கு? நம்ம வயலில் வந்து எதாவது சாப்பிட்டா சும்மா விடுவோமா? விட மாட்டோம்ல. அந்த முள்ளமன்றி, முளரினாலும் முளி, ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் எப்படி அரண் கடிச்சா அரை மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போகணும், ஓணான் கடிச்சா ஒரு மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிலாம் கிராமத்துக்கு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியே அந்த எப்படி அழுதுச்சு முள்ளமன்றி, முழினாலும் முள்ளமன்றி அப்படின்னு வச்சுக்கோங்க. அரளு அரளி, எதுக்கு அலற அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அடித்ததால் பதுங்கி பதுங்கி போயிடுச்சான். இருந்தாலும் என்ன ஆயிடுச்சு, கால்லையும் அதோட கணையத்துலேயும் வந்து அடிபட்டுருச்சான். அடிபட்டதால் என்ன தொழில் செய்கிறது அப்படின்ட்டு இங்கே யோசிச்சுட்டு உட்காந்துருச்சு. அதான் பொழில். கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களோட கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நான் கேட்குறேன். இதுக்கு ஆன்சர் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். கேட்கட்டுங்களா? முள்ளமன்றி எதை வந்து திருடி சாப்பிட்டுச்சு? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படின்னா ஓகே, இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். அனைவருக்கும் நன்றி.